Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரவிச்சந்திரன் தயாரித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தமிழில் முன்னணி நடிகராக திகழ்ந்தவர் ரவிச்சந்திரன். நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். அவர் தயாரித்த தமிழ் படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலில் மஞ்சள் குங்குமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த படம். ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரனுடைய முன்னாள் மனைவி ஷீலா மற்றும் பலர் நடித்த படம். பட்டு என்பவர் இயக்கிய படம். இசை சங்கர் கணேஷ். இந்த படத்தை ரவிச்சந்திரன் தயாரித்துள்ளார். இந்த படத்தில் வரும் என் காதல் கண்மணி ஏதேதோ என்ற எஸ்பிபி பாடிய பாடல் சூப்பர் ஹிட் பாடலாகும். இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடியது. அடுத்து மந்திரன் இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளிவந்த படம். ரவிச்சந்திரனுடைய மகன் ஹம்சவர்தன், சுருதி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தை ரவிச்சந்திரன் தயாரித்தார். ரவிச்சந்திரனே இயக்கினார். ரவிச்சந்திரனே வசனமும் எழுதினார். இந்த படத்திற்கு இசை தீனா. இந்த படமும் ஓரளவு நன்றாக ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த படம் மானசீக காதல். இந்த படத்தையும் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். ரவிச்சந்திரனே தயாரித்துள்ளார். ஆனால் அவருடைய இயற்பெயரான பி எஸ் ராமன் என்ற பெயரில் தயாரித்திருக்கிறார். இந்த படத்திலும் ரவிச்சந்திரனுடைய மகன் ஹம்சவர்தன், சுஷ்வா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இசை தேவா. இந்த படமும் ஓரளவு சுமாராக ஓடியது. ஆக மஞ்சள் குங்குமம், மந்திரன், மானசீக காதல் ஆகிய மூன்று படங்களை நடிகர் ரவிச்சந்திரன் தயாரித்துள்ளார். வேறு ஏதேனும் ரவிச்சந்திரன் படங்கள் நடித்திருந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.